Third person singular pronouns she, her, hers, herself. It is her purse. இது அவளுடைய purse. This purse is hers. இந்த பர்ஸ் அவளுடையது. This is Aruna's book.
இது அருணாவின் புத்தகம்.
This book is hers. இந்த புக் அவளுடையது. Let her sleep. அவள் தூங்கட்டும். Don't disturb her.
அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம்.
The old lady is very weak. அந்த வயதான பெண்மணி மிகவும் பலவீனமாக இருக்கிறார். Help her cross the road.
சாலையை கடக்க அவர்களுக்கு உதவி செய்யவும்.
Give her some water. அவளுக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுக்கவும். She crossed the road herself. அவள் சாலையை தானாகவே கடந்தாள். அதாவது யாருடைய துணையும் இல்லாமல் தானாகவே செய்தாள். While cooking, she burned herself. சமைக்கும் பொழுது அவள் தன்னையே சுட்டு கொண்டாள். She cut herself while cutting the vegetables. காய்கறிகள் வெட்டி கொண்டிருக்கும் பொழுது அவள் தன்னையே வெட்டி கொண்டாள். She herself fell on the platform. அவள் தானாகவே பிளாட்ஃபாரத்தில் விழுந்தாள். She hit herself on the wall. அவள் தானாகவே சுவரில் மோதினாள்.